நிமிஷா பிரியா பிறப்பால் மலையாளி, கேரளா மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஏமன் நாட்டில் போய் ஸ்டாஃப் நர்ஸாக அங்கே ஒர்க் பண்ணுறாங்க ஒரு ஹாஸ்பிட்டலில். இந்த வருமானத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியல, ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கலான்னு ஒரு திட்டம் எடுக்கிறாங்க. இப்போ மகதியை கான்டாக்ட் பண்ணி மகதியை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. மகதி என்ன பண்ணிடுறாருன்னா, நிமிஷா பிரியாவோட ஃபோட்டோவை தான் ஃபோட்டோவோட எல்லாம் இணைச்சி, எனக்கும் நிமிஷா பிரியாவுக்கு கல்யாணம் ஆகிட்டு என்டையர் ஹாஸ்பிட்டலுக்கும் நான் தான் ஓனர் அப்படின்னு மகதி இவங்களுக்கு கணக்கு வழக்கெல்லாம் கொடுக்க மறுக்கிறாரு. இது நிமிஷா பிரியா வந்து, நீங்கள் என்னங்க பணமும் எனக்கு கொடுக்க மாட்டீங்க, என்னோட ஹாஸ்பிட்டல் தானே நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நம்ம ஷேர் தானே பிரிக்கிறது, அதெல்லாம் முடியாது, உன்னால் முடிஞ்சதை பாரு அப்படின்ற. அங்கே தான் சைத்தான் வேலை செய்ய ஆரம்பிச்சு ஏதாவது அவனுக்கு ஒரு மயக்க மருந்து மயக்கம் பண்ணி பாஸ்போர்ட் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடலான்னு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அவருக்கு வந்து போதையில் அவர் இருக்கக்குள்ள, ட்ரக்கில் இருக்கக்குள்ள அனசேஷன் மயக்க மருந்து ஏற்றுறாங்க. அது ஓவர் டோஸ் ஆகிட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. இறந்தோன்னா அவங்க ஒரு வாட்டர் டேங்க் தூக்கி போட்டு எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க.
துண்டு துண்டா வெட்டி வந்து தண்ணிக்குள்ளார போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க சார்.
நிமிஷா பிரியாவுக்கு வந்து கொலை செய்யணுங்கிற இன்டென்ஷன் கிடையாது. நான் கார்னர் ஆகிட்டேன், என் பாஸ்போர்ட் வரையும் நீ பிடிக்கி வச்சுட்டேன், நான் எங்கே போய் சொல்லி எடுபடலை, செத்துட்டா அதுக்கு பிறகு ஒன்று மறைக்கிறதுக்கு செய்கிற வேலை தானே. இப்போ நேராக போய் போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தா மட்டும் என்ன விட்டுற போகிறாங்களா என்ன? நிமிஷா பிரியா செய்தது சரி என்று எந்த இடத்துல நான் வாதிடலை. ஆனால் மனிதாபிமானத்தோட நடந்து போச்சு, சரி பேமெண்ட்டை வாங்கிட்டு விடுற ஆப்ஷன் அந்த நாட்டில் இருக்குது, நம்ம நாட்டில் கிடையாது. அதில் கிட்டத்தட்ட நம்ம இந்திய நாட்டு பணத்துக்கு ஒரு 35 லட்ச ரூபா பணம் கிடைச்சிது. இவங்க ரத்த பணத்தை வாங்கிட்டு இவங்க விடுதலை பண்ணால் 35 லட்ச ரூபாய் அங்கே உள்ள வக்கீல் ஒருத்தன் ஃபோர்ஜரி பண்ணிடுறான். நீங்கள் மறுபடியும் பணம் கொடுங்க, அதுதான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு. இது என்டையராக சோர்ஸ் இல்லாமல் போயிடுது. நிமிஷா பிரியா தான் மகதியை கொலை பண்ணது. இந்த நாட்டு சட்டப்படி தூக்கு தண்டனை கொடுக்குறோம், மரண தண்டனை நிறைவேற்றுறாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்துல ஏமன் நாட்டுல நடந்த கொலை வழக்கு பற்றி அதிகமா பேசப்பட்டுட்டு வந்தது. இது சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே நடந்தது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா நிறைய பேர்த்துக்கு யார் இந்த நிமிஷா பிரியா அப்படின்றது தெரியாமலே இருக்கு. ஸோ அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
நிமிஷா பிரியா பிறப்பால் மலையாளி, அவங்க கேரளா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒன் டைம் அவங்க ஸ்டாஃப் நர்ஸ். அவங்க ஸ்டாஃப் நர்ஸ் உங்களுக்கு மலையாளிஸ் வந்து ஆல் ஓவர் வேர்ல்டு எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. நல்லா வாண்டட் வந்து ஸ்டாஃப் நர்ஸ் இருக்குது. டாக்டருக்கு வேக்கன்ட் இருக்கு, நர்ஸுக்கு வேக்கன்ட் நிறையா இருக்குது. இவங்க ஏமன் நாட்டில் போய் இவங்க ஸ்டாஃப் நர்ஸாக அங்கே ஒர்க் பண்ணுறாங்க ஒரு ஹாஸ்பிட்டலில். அங்கே மகதி அப்படிங்கிறவர் தன் மனைவிக்கு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வர்றாரு. அப்போ மகதிக்கு ஒரு நல்ல பெண் குழந்தையும் அங்கே பிறக்குது. மகதிக்கு இவங்களுக்கு ஒரு பழக்கம் ஏற்படுது. அப்போ அந்த மீன் டைம் இவங்க ஊருக்கு வந்துடுறாங்க. ஊருக்கு வந்துட்டு இங்கே அவங்களுக்கு திருமணமும் நடக்குது. யாருக்கு? நிமிஷா பிரியாவுக்கு. மறுபடியும் அவங்க ஏமன் நாட்டுக்கு ஹஸ்பண்ட் கூட போய் போகிறாங்க. போகக்குள்ள அங்கே நிமிஷா பிரியாவுக்கு ஒரு பெண் குழந்தை பிறகுது அங்கே. அது அப்புறம் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உள்நாட்டு போர் அங்கே முழுது. அப்போ அந்த சீசனோடு அவர் ஹஸ்பண்டும் அந்த குழந்தையும் இந்தியாவுக்கு வர்றாங்க. திருப்பி அவங்களால உள்நாட்டு போர் அங்கே நடந்தப்போ நிறைய பேர் வெளியேற்றப்பட்டாங்க. திருப்பி அங்கே இன் பண்ண முடியல, அவங்களால அந்த நாட்டுக்குள்ளே போக முடியல. அப்போ நிமிஷா பிரியா இந்த வருமானத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியல, ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கலான்னு ஒரு திட்டம் எடுக்கிறாங்க. நல்ல முடிவு.
ஆனால் அந்த நாடு வந்து நம்ம எப்படி இந்திய தண்டனை சட்டம் ஒத்துக்கிட்டு வாழ்கிறோம், சிஆர்பிசி கான்ஸ்டியூஷன் ஏற்றுக்கிட்டு இருக்கும்போது அந்த நாடு ஷரியத் சட்டத்தை ஒத்துக்கிட்ட நாடு. ஷரியத் சட்டத்தை ஒத்துக்கிட்ட நாட்டில் என்னென்னா, அந்த நாட்டு பிரஜை ஒருவர் அவங்களுக்கு வந்து பார்ட்னராக, அதாவது ஷேர் ஹோல்டராக இருந்தால் தான் நீங்கள் ஆரம்பிக்க முடியும் அப்படிங்கிறது அந்த நாட்டு லா.
ம்.
அப்போ வேறு அப்போ மகதி தானே இவங்களுக்கு ஏற்கனவே பழக்கம் இருந்தது. மகதியை காண்டாக்ட் பண்ணி மகதியை கன்வின்ஸ் பண்ணுறாங்க, இது மாதிரி நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம், எனக்கு மெடிக்கல் ஃபீல்டு நல்லா தெரியும், நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நானும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பேசி முடிவெடுக்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டும் ஒன்று போடுறாங்க. பிஸ்னஸும் நல்லா போகுது, 8 வருஷமும் நல்லா ஓஹோன்னு போக ஆரம்பிச்சிட்டு. ஆனால் அதுக்கு இடையில மகதி என்ன பண்ணிடுறாருன்னா, நிமிஷா பிரியாவோட ஃபோட்டோவை தாம் ஃபோட்டோவோடலாம் இணைச்சி, எனக்கும் நிமிஷா பிரியாவுக்கும் கல்யாணம் ஆகிட்டு நான் தான் இந்த என்டையர் ஹாஸ்பிட்டலுக்கும் நான் தான் ஓனரு அப்படின்னு சொல்லி மகதி இவங்களுக்கு கணக்கு வழக்கெல்லாம் கொடுக்க மறுக்கிறாரு. பணத்தையும் சுட்ட ஆரம்பிக்கிறாரு. இது நிமிஷா பிரியா பணத்தையும் விட்டுட்டு 8 வருஷம் உழைப்பையும் விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. நிமிஷா பிரியாட்ட வந்து, நிமிஷா பிரியா வந்து நீங்கள் என்னங்க பணமும் எனக்கு கொடுக்க மாட்டீங்க, என்ன ஹாஸ்பிட்டலும் உங்களுக்கு தாங்கிறீங்க, என்னோட உழைப்பு நான் இரவு பகல் பார்க்காம ரத்தம் சிந்தி உழைச்சிருக்கேன், என்னோடய ஹாஸ்பிட்டல் தானே நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நம்ம ஷேர் தானே பிரிக்கிறது, அதெல்லாம் முடியாது, உன்னால் முடிஞ்சதை பாரு அப்படின்றாரு.
ம்.
அங்கே தான் சைத்தான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் மகதிகிட்டேருந்து சரி எப்படியோ வெளியாகணும், இவங்க பணத்தை வாங்கி ஆகணும், பல முயற்சி எடுக்கிறாங்க, எதுவும் சக்ஸஸ் ஆகலை. சரி ஃபைனல் என் பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு நான் ஊருக்கு போயிடுறேன், எந்த பிரச்சனையும் வேண்டாம், பணம் ஒழிஞ்சதாகவே இருக்கட்டும், நீங்கள் பாஸ்போர்ட்டை கொடுங்கன்ற. மகதி அப்பையும் தப்பு பண்ணியிருக்காரு, அப்போயாவது பாஸ்போர்ட்டை கொடுத்துருக்கலாம், பாஸ்போர்ட்டையும் கொடுக்கல. பாஸ்போர்ட்லாம் கொடுக்க முடியாது, நீ நாய் மாரி அலைய வேண்டியது, இது எங்கள் நாடு, நான் சொல்கிறது தான் இங்கே செல்லணும். அது எல்லா நாடுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கு உள்ள முன்னுரிமை இருக்க தானே செய்யும், நீ ஒன்றும் எங்களெல்லாம் பண்ணிக்க முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு மிரட்டினோன்னு இவங்க வெளியாகணும், வேறு வழி இல்லைன்னா இவங்க அங்கே ஒரு ஆக்சுவலாக அதுவுமே ஒரு பெரிய குழப்பம். அங்கே உள்ள ஒரு சிறைத்துறை அதிகாரி தான் இவங்களுக்கு ஐடியாவும் கொடுக்குறாங்க, நீ எப்படியாவது அவனுக்கு ஒரு மயக்க மருந்து மயக்கம் பண்ணி பாஸ்போர்ட் எடுத்துரு, நம்ம நீ எஸ்கேப் ஆகிடலான்னு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க.
ம்.
அதுபடி இவங்களுக்கு மெடிசன் நல்லா தெரிஞ்சது விட்டு தான், ஏன்னா மெடிசன் ஃபீல்டில் தானே இருக்காங்க. அவருக்கு வந்து போதையில் அவர் இருக்கக்குள்ள, ட்ரக்கில் இருக்கக்குள்ள ஏற்றுறாங்க இதை, இது அனசேஷன் மயக்க மருந்தை ஏற்றுறாங்க. அது ஓவர் டோஸ் ஆகிடு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. ஆமாம், அதோட தான் நம்ம நாட்டில் கூட மயக்க மருந்து டாக்டர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சர்ஜரி நடக்குள்ள அவங்க ரொம்ப கம்பல்சரி ஃபிட்னஸ் அவங்கள்ட்ட வாங்கினப்ப தான் சர்ஜரி பண்ணணும். ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாரு. இறந்தோன்னா அவங்க ஒரு வாட்டர் டேங்க் தூக்கி போட்டு எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் அப்பயும் பாஸ்போர்ட் கிடைக்கல அவங்களுக்கு. எஸ்கேப் ஆனால் அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகுது. அது நம்முடைய அதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த நாட்டில் இல்லை. ஃபுல்லாக கம்ப்ளீட்டு சிசிடிவி சர்வேலன்ஸு, அவங்களோட ஃபோன் டேட்டா, இவங்க ஃபோன் டேட்டா, 2 பேரும் தான் இருந்தாங்க. 2 பேருக்குள்ள பல நாள் கிளினிக்கில் சண்டை நடந்திருக்கு. இவ்வளவும் விட்னஸாக ஸ்டோரேஜ் ஆகிட்டு அப்புறம் வழக்கு நடந்துச்சு. வழக்கு நடந்து வழக்கோட இறுதி விசாரணையில் நிமிஷா பிரியா தான் மகதியை கொலை பண்ணது, சிங்கிள் அக்யூஸ்டு, இந்த நாட்டு சட்டப்படி தூக்கு தண்டனை கொடுக்குறோம், மரண தண்டனைன்னு நிறைவேற்றுறாங்க. இந்த பிளட் மணி, ரத்த பணம்னு சொல்கிறாங்கல்ல, ரத்த பணம் கொடுத்தா நிமிஷா பிரியாவை காப்பாற்றிடலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய ஹேஷ்டேக் போட்டு வெளியிட்டாங்க, க்ரௌட் ஃபண்டு. அதில் கிட்டத்தட்ட நம்ம இந்திய நாட்டு பணத்துக்கு ஒரு 35 லட்ச ரூபா பணம் கிடச்சிது.
ம்.
எல்லாருமே கொடுத்தோம், நான் நீங்கள் எல்லாரும் கொடுத்துருக்கோம் ரத்த பணம். அது அந்த நாட்டு சரீர சட்டப்படி யார் வீட்டில் செத்துருக்காங்களோ இல்லை யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க வந்து இவங்களை விடுதலை பண்ணலான்னு சொல்லிட்டா விடுதலை பண்ணிடலாம்.
ம்.
அது பேர் ரத்த பணம், பிளட் மணி வாங்கிக்கிட்டு. நம்ம நாட்டிலலாம் அப்படி கிடையாது, வாபஸெல்லாம் வாங்க முடியாது. ஒன்ஸ் கிரிமினல் கேஸை லான்ச்சுனா லான்ச்சுடு தான். இவங்க ரத்த பணத்தை வாங்கிட்டு இவங்க விடுதலை பண்ணால் 35 லட்சம் ரூபாய் அங்கே உள்ள வக்கீல் ஒருத்தன் ஃபோர்ஜரி பண்ணிடுறான்.
ம்.
இவங்க ஊரெல்லாம் க்ரௌட் ஃபண்டு வாங்கி நேரடியாக நீங்கள் அந்த ஃபேமிலியை போய் பார்க்க முடியாது, அதுக்கு அந்த நாட்டு சட்டம் அனுமதிக்காது. அதுக்கு ஒருத்தர் இடையில இன்டர்மீடியேட்டர் ஒருத்தர் நிர்ணயிப்பாங்க கோர்ட்டு. அந்த நீங்கள் நிர்ணயித்த இன்டர்மீடியேட் என்ன சொல்லிடுறான்னா, இது வந்து என்னோடய ஃபீஸ், இது உங்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லை,
ஏமாத்திடுறாங்க.
ஏமாத்திடுறான்.
ஆ.
நீங்கள் மறுபடியும் பணம் கொடுங்க, அதுதான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு. இது என்டையராக சோர்ஸ் இல்லாமல் போயிடுது. யார்? நிமிஷா பிரியாவுக்கு. அதுக்கு மேலே யார்கிட்ட கேட்க முடியும்? ரெண்டாவது வாட்டி க்ரௌட் ஃபண்டு கேட்டால் யாராவது கொடுப்பாங்களா? இது ஏமாத்துறாங்க போல இருக்கு, ஒரு வாட்டி தான் கொடுப்போம்னு முடிவெடுத்தாங்க. இது பார்க்குற நேயர்களுக்கு ரெண்டாவது வாட்டி கேட்டால் நம்ம எல்லோரும் மறுபடியும் ஒரு வாட்டி கொடுக்கலாம். கொடுத்து நம்ம நாட்டு பிரச்சனை எங்கேயோ போய் உயிரை ஊசலாடுறது தப்பு.
ம்.
அப்போ இடையில அந்த 35 லட்ச ரூபா பணம் போகாதது தான் இப்போ பிரச்சனையாச்சு. இல்லைன்னா அவங்க ரத்த பணம் வாங்கிட்டு வெளியாகிறதுக்கு பிரச்சனையை ஃப்ரீ பண்ணுறது தயாராகிட்டாங்க. அப்புறம் இன்னும் சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க. சுப்ரீம் கோர்ட், நம்ம இந்தியன் சுப்ரீம் கோர்ட்டு கையை விரிச்சிட்டு ஒன்றும் பண்ண முடியல. எப்படி அந்த நாட்டுக்கு நம்ம இங்கேருந்து எப்படி நம்ம நாடே வேறு நாடு, நம்ம இங்கேருந்து ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அப்புறம் வெளியுறவுத்துறை பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. உண்மையிலே கெட்ஸான ஸ்பீச். யார்கிட்ட? ஏமன் நாட்டு அதிபர்கிட்ட பேசுகிறாங்க. பேசி தற்சமயம் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
தொடர்ந்து அவங்க ரத்த பணம் அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அதை செட்டில் பண்ணி நிமிஷா பிரியா விடுதலை ஆகிறதுக்கு வழிகள் இருக்குது.
இன்னொரு விஷயம் இதுல என்ன முக்கியமா பார்க்கப்படுது அப்படின்னா, அவரை வந்து அப்படியே தண்ணிக்குள்ளார போடல, துண்டு துண்டா வெட்டி வந்து தண்ணிக்குள்ளார போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் போட்டு அது அப்படி பண்ணதுனாலதான் அவங்க மாட்டினாங்கன்னு சொல்றாங்க சார். அது
அதாவது எப்படி இருந்தாலும் அவங்க கொலை பண்ணிட்டாங்க. அது அதில் மென்சரியான்னு சொல்லிட்டு சட்டத்தில் ஒரு வார்த்தை, மென்சரியா, குற்ற மனம் தமிழில்.
ம்.
ஒரு இம்பேக்ட் நடந்திருக்கு, ஒரு மர்டர் நடந்திருக்குன்னா அதில் உங்களுக்கு குற்றமனம் இருக்காங்கிறத முதல்ல பார்க்கணும். திடீர்னு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, போடா மச்சான் அப்படின்னு தள்ளி விட்றான், கீழே விழுவுறீங்க, அடிப்பட்டு செத்து. பக்கத்தில் தம்பி என்ன சொல்லல, சார் ஜாலியாக தான் பேசிகிட்டு இருந்தோம், தள்ளி சும்மா விளையாட்டை தட்டி விளாண்டுக்கிட்டோம், அதான் யாரும் தட்டி விளையாடாதீங்க, பேன்னு பயமுறுத்தாதீங்க, செத்துட்டானா மாட்டிக்கணும் அப்படிங்குள்ள குற்ற மனமே என்கிட்ட இல்லை இல்லை, நானே அதானே சொல்லுவேன், ஓட விட மாட்டேன் சார், ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு இருந்தோம், தள்ளி விட்டா செத்துட்டான் சார். நிறைய நடந்திருக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பர்த்டே பையனை போட்டு குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி அப்படியே செத்துட்டான் பார்த்தியா இல்லையா? கேக்கு வெட்டிட்டு திங்கிற கேக்கை மூஞ்செல்லாம் தேய்ச்சிக்கிட்டு குலுக்குறானை போட்டு தூக்கி தூக்கி அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ஓவராக சிரிக்கக்கூடாது, குழந்தைகள் அட்டாக் வந்துடும். செத்துருச்சு அந்த அந்த பர்த்டே பேபி செத்துட்டான் அவன், எல்லாம் கொலை கேஸ்லாம் போயிருப்பான், விடுதலை ஆகுறான்னு வச்சுக்குவோம். அப்போ நிமிஷா பிரியாவுக்கு வந்து கொலை செய்யணுங்கிற இன்டென்ஷன் கிடையாது. நான் கார்னர் ஆகிட்டேன், என் பாஸ்போர்ட் வரையும் நீ பிடிக்கி வச்சுட்டேன், நான் எங்கே போய் சொல்லி எடுபடலை. அப்படி பாஸ்போர்ட்டை எடுக்கிறதுக்கு நான் ஒரு தூக்கு மாத்திரை கொடுத்தேன், அது மெடிசன், அதாவது அனசேஷன் கொடுத்தா அது ஓவர் டோஸ் ஆகிட்டு.
ம்.
அப்போ கொலை பண்ணணுங்கிற எண்ணம் இல்லைங்கிறது ஒரு வழக்கறிஞராக டிஃபென்ஸாக பேசுகிறேன்.
ம்.
செத்துட்டா அதுக்கு பிறகு ஒன்று மறைக்கிறதுக்கு செய்கிற வேலை தானே அது.
ம்.
ஆதாரங்களை அழித்தல், தடயத்தை அழித்தல், அதுவும் அஃபென்ஸ் தான். அவன் செத்துட்டானப்போ நேராக போய் போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தா மட்டும் என்ன விட்டுற போகிறாங்களா என்ன?
அதே மாதிரி சார், அந்த ரத்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இவங்க வந்து ஃபர்ஸ்ட் கேட்டது வந்து 2 கோடி அப்படின்னு சொல்றாங்க. போன வருஷம், அதாவது 2023 போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்து 2 கோடி கேட்டாங்க. ஆனா கடந்த ஆண்டு எப்படி கேட்டிருக்காங்கன்னா, நாங்க சொன்னது போன வருஷம், இந்த வருஷம் வந்துட்டு எங்களுக்கு 4 கோடி வேணும் அப்படின்னு இருக்கிறாங்க. மாத்தி மாத்தி பேசுறாங்க இல்லையா? ஸோ இது
ரத்த பணம் வந்து அந்த ஃபேமிலி டிசைட் பண்ணுறது தான். அதுக்கு 500 கோடி கொடுனா எங்கே போக முடியும்? அதில் 35 லட்ச ரூபா ஒரு பணமே போகல தம்பி.
அதையும் ஃபேமிலி.
அந்த பணம் போயிருந்தாலே இவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. அதில் 35 lakhs பணம் அவங்களுக்கு போயிருந்தாலே சரி பாக்கி பணம் ரெடி பண்ணுறோன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். 4 crores government, நம்ம கவர்மெண்ட் கொடுக்க தயாராகிடும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் செய்வாங்க. க்ரௌட் ஃபண்டு போட்டால் முடிஞ்சு போச்சு.
ம்.
140 கோடி மக்கள் இருக்கிறோம். ஆளுக்கு ஒரு ரூபா போட்டாலும் எங்கேயும் போகும்ல.
ஆனா எல்லாரும் கொடுக்கணும்ல சார்.
கொடுப்பாங்க, கொடுக்காம இது பெரிய ஹேஷ்டேக் ஆகிப்போச்சு நிமிஷா பிரியா. அதாங்க நம்ம நாட்டு பிரச்சனை. நம்ம நாட்டு தண்டனை கொடுத்தாங்கன்னா நமக்கு மனம் ஏற்கும். அங்கே எப்படி நடந்துச்சோ, கேஸ் எப்படி நடத்துனாங்களோ, அங்கே உள்ள வழக்கறிஞர் எப்படி நடத்தினாரு, அங்கே உள்ள ஜட்ஜஸ் எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. சதாம் ஹுசேனை தூக்கில் போடுறாங்க தம்பி. ஜட்ஜி தூக்கு தண்டனை வந்து அது அவரோட லாங்குவேஜில் சொல்கிறாரு. அப்போ சதாம் ஹுசேன் ஒரு சிரிப்பு ஒரு சிரிச்சார் பாருங்க. அது வந்து வேறு லெவலில் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் கூட அந்த போடா என்னடா நீ யார்றா அப்படின்ற மாதிரி. அது அந்த நாட்டுக்கு அவங்களுக்கு இயல்பு, நம்ம நாட்டுக்கு நம்ம இயல்பு தம்பி. நான் பேசுகிற மொழி ஜட்ஜுக்கு புரியும், ஜட்ஜு பேசுகிற மொழி எனக்கு தெரியும், குற்றம் சாட்டப்பட்டவனுக்கும் தெரியும், குற்றவாளிக்கும் தெரியும், யார் கம்ப்ளைண்ட்ற அவனுக்கும் தெரியும் நான் பேசுகிற மொழி என்னன்னு.
ம்.
இதில் கண்கட்டி வித்தைக்கு ஒன்றும் வேலை இல்லை.
ம்.
அவங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்குது, குடும்பம் இருக்குது, மகதிக்கும் ஒரு குழந்தை இருக்குது, குடும்பம் இருக்கிறது. நீங்கள் நிமிஷா பிரியா செய்ததை சரி என்று எந்த இடத்துல நான் வாதிடலை அஸ் அ ஹியூமனா. ஆனால் மனிதாபிமானத்தோட நடந்து போச்சு, சரி பேமெண்ட்டை வாங்கிட்டு விட்ற ஆப்ஷன் அந்த நாட்டில் இருக்குது, நம்ம நாட்டில் கிடையாது. அந்த ஆப்ஷன் இருக்குள்ளே அதை பயன்படுத்துவோம்.
ம்.
அதுக்கு எல்லாரும் முயற்சிப்போம், தொடர்ந்து பேசுவோம்.
அதே மாதிரி அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னீங்களே சார், அதற்கு முன்னாடி கொலைக்கு கொலை அப்படின்றது நீதி ஆகுமா?
நீதி ஆகாது.
ம். அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு வழக்கறிஞரா நீங்க வந்து
கொலைக்கு கொலை, கொலைக்கு கொலை, கொலைக்கு நான் ஏற்றுக்கவே மாட்டேன். மரணங்கிறது ஒரு தண்டனையே இல்லைங்கிறது என்னோட ரொம்ப நாள் கருத்து தம்பி. மரணம் எப்படி தண்டனை ஆகும்? அது என் வாழ்க்கையில் நடக்க போகிற ஒரு சம்பவம். என்னைக்கு தான் நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், அவர் வாழ்க்கையில் நடக்கும். எவ்வளோ பெரிய புட்டிங்காக இருந்தானே, எலான் மாஸ்கியாக இருந்தானே, சாவ மாட்டானா? எல்லாரையும் சாவ தான் போகிறோம். அது எப்படி தண்டனை ஆகும்? என்னோட சுதந்திரத்தை பறித்து சிறையில் வைக்கிறது தண்டனை, டெஃபினட்டாக தண்டனை.
ம்.
என்னை வெளியிலே பார்க்க விடாமல், வெளிக்காற்றை சுவாசிக்க விடாமல், என் குடும்பத்தை நல்லது கெட்டதில் என்னை கலந்துக்க விடாமல் என்னை சிறையில் வைக்கிறீங்களா, அது தண்டனை.
மரணம் என்னை பொறுத்தவரைக்கும் தண்டனையே கிடையாது. அது ரொம்ப ஒரு ஸ்வீட்டான ஒரு நிகழ்வு. ஃபுல் ஸ்டாப் இல்லாத சென்டென்ஸ் அழகாக இருக்காது. என்னன்னு சொல்லவா, மரண தண்டனை ரொம்ப அழகான மரணம். எனக்கு ரொம்ப பிடிச்சது மரணம் அது. இன்ன குற்றம் நான் செய்தேன், இத்தனாம் தேதி கற்றறிந்த வழக்கறிஞர்கள் கற்றறிந்த நீதிபதிகள் முன்பு எனக்கு தண்டனை சொல்லப்பட்டது, இத்தனை மாதிரி மருத்துவர் முன்னிலே என்னை ஃபிட்னஸ் பண்ணி நான் முழு தேகத்தோட இந்த குற்றம் செய்தமைக்காக இத்தனை மணிக்கு இந்த நொடியில் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நான் கழுத்திருக்கி சாக போகிறேன்னு தெரிந்து மரணிக்கிறேன்ல, அது ஒரு பெரிய வரமா இல்லையா? இப்போ எதுலேயுமே நீங்கள் தெரிஞ்சு மரணிக்க முடியாது. ஆக்சிடெண்ட்டில் தெரிஞ்சுமா தூக்கத்திலே பட்டுன்னு போயிடுவோம். இந்த ஃப்ளைட்டில் எல்லாம் ஏறினா லண்டனில் போய் இறங்கி என்னென்ன கனவு கண்டாயோன்னு போனாங்க, பொத்துன்னு போட்டாங்களா ஃப்ளைட்டை. எதிர்பார்க்க மாட்டேன், தூக்கத்திலே ஹார்ட் அட்டாக் வந்துடுது. சொல்கிறாங்க தூக்கத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து ரொம்ப நல்லது, பெரிய கொடுமையான சாவு அது.
ம்.
நம்ம குறைந்தபட்சம் மருத்துவமனையில் ஒரு 10 நாள் இருந்தோம்னா நம்மளோட கமிட்மெண்ட்டையாவது அடுத்தவங்கள்ட்ட சொல்லலாம். ஒரு ப்ராப்பர்ட்டி, நீ இந்த ப்ராப்பர்ட்டி நீ எடுத்துக்க, இதை நீ செய்ய, இன்னாருக்கிட்ட பணம் வரணும், இன்னாருக்கு நான் கடன் கொடுக்கணும், இதெல்லாம் கொடுத்து முடிங்கன்னு சொல்லிட்டாவது சாவலாம்ல. பட்டுன்னு செத்துட்டா என்ன தெரியும்? அடுத்த நாள் காலையில் முழிச்சா என்ன தெரியும்? நம்ம முத நாள் என்ன பிளான்னே தெரியும். ரொம்ப அது பயமான சாவு, தூக்கத்தில் சாவுறது. ஒரு 10 நாள் 15 நாள் மருத்துவமனையில் நல்லா இருந்து எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு செத்தோம்னா அடுத்த தலைமுறைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
ஓகே.